ஏன்னா ரொம்ப முக்கியமான இந்த வரி விதிப்பால் இந்தியாவில் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர். குறிப்பா ஜவுளி இருந்து ஆயத்த ஆடைகள்ல இருந்து பல்வேறு விஷயங்கள் ஆயிரக்கணக்கான கோடிகள்ல பாதிப்பு உண்டான ஏற்படுகிறது.
ஆமாங்க.
அது மாதிரி வேலைவாய்ப்பு இழப்பும் ஏற்படுறதுக்கு உண்டான பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த டாக்ஸ் இம்போசன் எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்.
இதை எப்படி எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கீங்க சார் நீங்க?
இப்போ வந்து 50% வரி உயர்த்ததுனால வந்து அமெரிக்கா ஆர்டர் வந்து திருப்பூர்ல வந்து 40% பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு 15,000 கோடி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் யூஎஸ்க்கு மட்டும். மற்ற யூரோப் கண்ட்ரிக்கு 60% பண்ணிட்டு இருக்கிறோம். இது உடனே ஒரு குறுகிய காலத்துல வரி எச்சு பண்ண காலத்துல இங்க வந்து தொழிலாளர்களும் மற்றும் தொழில்துறை மிகப்பெரிய பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுக்கு மத்திய அரசு வந்து முன்னெடுத்து இது எங்களை தொழில்துறையினர் கூப்பிட்ட ஒரு ஒரு கமிட்டி அமைச்சு, தொழில் கமிட்டி அமைச்சு எங்களுக்கு இது வரைக்குமே வந்து தொழிலில் வந்து தனி வாரியம் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு அமைப்பு மூலியமா இது பேசியிருக்கலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ இதுலேருந்து எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்கன்னா இந்த தொழிலை வந்து மெயினாக ரொம்ப சிரமப்படக்கூடிய வந்து எம்எஸ்எம்இ செக்டர் தான் ரொம்ப இது பண்ணி ரொம்ப 90% எம்எஸ்எம்இ செக்டர் தான் இந்த இதில் இருக்கிறோம். இதை காப்பாற்றக்கூடிய இது வந்து மத்திய அரசினுடைய கையில தான் இருக்குது. இதுக்கு மத்திய அரசு வந்து முழு முயற்சி எடுத்து இங்க திருப்பூர்ல குறைஞ்சபட்சம் 10 லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் 15 லட்சம் 5 லட்சம் தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் இருக்காங்க. இந்த அமெரிக்க ஆர்டர்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுக்கு மத்திய அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை எதிர்பார்க்கிறோம்.
இல்ல சப்போர்ட் என்ன வகையான சப்போர்ட் தேவைன்னு நினைக்கிறீங்களா சார்? இது ஈவன் இந்த நிகழ்ச்சி வாயிலா உங்களோட கோரிக்கை வைக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன வகையான உதவிகள் மத்திய அரசு இப்போ இமீடியட்டா செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இம்மீடியட்டா செய்யறது வந்து எங்க பேங்க் மூலியமா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணுங்க. அந்த வட்டி விகிதாச்சாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணணுங்க. இப்போ இது மூலியமா வந்து நம்ம யூரோப் கண்ட்ரிக்கு பண்றது வந்து வரியில்லா ஒப்பந்தம் வந்து பல நாடு கூட இந்தியா வந்து இனிமேல் புதுசா பண்ணுனாங்கன்னா அது இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுங்க. அது இப்போ ஒப்பந்தம் பண்ணி நம்ம இது பண்றதுக்காக. இனி வெளிநாட்டுல வந்து நம்ம ஜவுளி கண்காட்சி ஆரம்பிக்கும் போது அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒரு மானியம் கொடுத்து இங்கிருந்து நம்ம போய் ஜவுளி கண்காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஜவுளித்துறையை ஊக்குவிச்சாங்கன்னா இன்னும் பல நாட்டுக்கு போய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு மீட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே. இல்ல ஏன்னா இந்த பிரச்சனை இமீடியட்டா தீர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் மிக குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நம்ம இந்த சூழல்ல நீங்க சொன்ன மாதிரி பேங்க்ல உண்டான சப்போர்ட் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாங்க.
அரசு பல்வேறு நாடுகளுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை துவங்குறது நம்ம பத்திரிகையில நம்ம பாக்குறோம். அது இப்ப இது ஒரு இன்ஸ்டன்டா வந்து தொழிலாளிகள் தக்க வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாக் பேக்க என்ன வகையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அங்க பண்ணிருக்கீங்க சார் இப்ப?
ஆமாங்க.
ஏன்னா எல்லாருக்குமே என்ன ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் தான்.
கொரோனா காலகட்டத்தில்
ஏன்னா 2 மாதங்களாக பேசப்பட்டாலும் ஒரு 25% பிறகு 50% அப்படிங்கிற ஒரு வரியை போட்ட பிறகு இது எல்லாருக்குமே ஷாக் தான் இருக்கும். பட் இதை மேனேஜ் பண்றதுக்கு உண்டான என்ன வகையான திட்டங்கள் இப்ப நீங்க எடுத்திருக்கிறீங்க?
திட்டங்கள்லாம் கொரோனா காலகட்டத்தில் வந்து 20% உங்களுக்கு வந்து ஒரு வட்டியில்லா கடன் கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொடுத்தாங்கன்னா தான் எங்களுக்கு வந்து நம்ம தொழிலாளரையும் தக்க வைக்க முடியும், தொழில்துறையும் கொஞ்சம் தக்க வைக்க முடியும். இதுக்கு வேற உடனே இது இதானதுனால வேற சோர்ஸ் எதுவுமே இல்லைங்க.
சரி.
இனி அடுத்த நாட்டுக்கு நம்ம போய் இது பண்ணி பண்றதெல்லாம் இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷம் ஆயிரும். அதுக்கு உண்டானதுனால வந்து எங்களுக்கு பேங்க் மூலியமாவும் இந்த ஒரு வட்டியில்லா கடன் வந்து ஒரு 1 இயருக்கு கொடுத்தாங்கன்னா தான் நான் கொஞ்சம் தொழிலை கொஞ்சம் மறுபடியும் இது பண்ண முடியும்.